ஒரு காரியத்தை சமயத்தை செய்ய வேண்டுமானால் தேவன் நமக்குள்ள விருப்பத்தை உண்டாக்குற தேவனாய் இருக்கிறார். யாருக்கு? அந்த சமயத்தை கடைபிடிக்கிறவனுக்கு கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லுவீங்களா? அல்லேலூயா. ஆமாம், சமயத்தை கடைப்பிடிக்கலைன்னா, தேவனுடைய பிள்ளை ச நேரத்தையும் கடைப்பிடிக்கலைன்னா, தவறு விட்டால் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இழந்து விடுவான். ஆமென், அல்லேலூயா. அப்போ நேரம், காலம், சமயம், இது ஒருத்த மனுஷன் கண்டு அதை வளர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வை காண முடியும். ஆமென் சொல்லுவீங்களா? அல்லேலூயா. இன்றைக்கி நிறையா பேர் சொன்னாங்க, அங்கே போனேன் இங்கே போனேன், எனக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, ஓடி ஓடி பார்த்தேன். சோர்ந்து போன ஆத்மா நிறைய பேர் இருக்கிறாங்க. பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்கலையே, எவ்வளோ காரியத்தை செய்கிறோமே, எவ்வளோ முதல் போடுறோமே, ஏன் நமக்கு கிடைக்கல? எவ்வளோ ஓடி ஓடி பார்க்குறோமே, ஏன் நம்ம வாழ்க்கையில் முன்னேறோம்னா, நேரத்தையும் காலத்தையும் சமயத்தையும் சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், தேவன் உங்களை கட்டாயம் உயர்த்தி ஆவார். ஆமென். ஆவிக்குரிய ஜீவியமாக இருக்கட்டும், உலக காரியமாக இருக்கட்டும், சபைக்குரிய காரியமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் கர்த்தர் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார்.